ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது பர்பிள் அவரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது ஆடிப்பட்டம் ரெடி ஆகுது இல்லைங்களா? ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் கொடி அவரைங்கள்லாம் போட ஆரம்பிப்போம். அதுலேயும் பர்பிள் அவரை ரொம்பவே லாஸ்ட் இயரில் எனக்கு நல்லாவே காய்ச்சி கொட்டியிருந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் அந்த கொடியை கூட எடுக்காமலே இந்த வருஷமும் அப்படியே வச்சுருக்கேன். அதிலேருந்து எடுத்த அறுவடை தான் லாஸ்ட் இயர் பார்க்குறீங்க. ரொம்ப நல்ல அறுவடை எடுத்ததுங்க. தினமுமே எங்களுக்கு இந்த அளவுக்கு காய் கிடச்சிட்டே இருந்தது. பார்க்கறதுக்கு மட்டும்தாங்க பர்பிள் கலரில் இருக்குது. ஆனால் சமைக்கும் போது இந்த கலர் முழுக்க அப்படியே மாறிட்டு நம்ம நார்மல் பச்சை அவரை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பர்பிள்னும் போதே பார்க்கறதுக்கே ஒரு அழகு தானே. அதுவும் இயற்கையாக நம்ம வீட்டில் விளைய வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த விதை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். எத்தனை பேருக்கு பகிர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். பச்சை அவரை செடி நம்ம போடுவோம், செடி அவரையோ இல்லை கொடி அவரையோ. அதில் பூ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும், பர்பிள் கலரில் இருக்கும். இதோடைய பூவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பர்பிளாக பூக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 விதை தாங்க நான் வாங்கியிருந்தேன். ரேட் கூடுதலாகவே வாங்கியிருந்தேன். அதுவும் இங்கே கிடைக்கல, வேறு ஊர்லேருந்து வாங்கியிருந்தேன். அதில் ஒரு விதை தான் முளைச்சி வந்தது. அந்த வந்த செடியுமே நல்லா கொடி பிடிச்சி மேலே போக ஆரம்பிச்சு சூப்பராகவே காய்ச்சி தள்ளிச்சு. இது கூடவே லாஸ்ட் இயர் சிறகவரை பச்சை போட்டிருந்தேன், பர்பிளும் போட்டிருந்தேன். அதில் பர்பிள் வந்தது, ஆனால் கொஞ்சம் க்ரீன் இருக்கிற மாதிரி இருந்தது. இதுலேயுமே கொஞ்சம் விதைகள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறகவரையும் பர்பிள் அவரை விதைகள் வந்து ஒரு 10 பேருக்கு பகிர்ற மாதிரி இருக்குது. யாருக்கு வேணும் அப்படின்றீங்களோ எனக்கு கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸை என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆல்ரெடி என்கிட்ட நிறைய பேர் கிவ்அவேல வாங்கியிருப்பீங்கல்ல, வாங்காதவங்க யாராக இருந்தால் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். நம்ம வளர்க்குற செடி காய்கறிகளை விட கொடி காய்கறிகள்லாம் அதிகமான அறுவடை எடுக்கலாம். ஒரு விதை தான் போடுறோம், ஆனால் நிறைய படர்ந்து போயிட்டு அதுலேருந்து பக்க கிளைகள் வர ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக நமக்கு பூ வச்சுட்டே இருக்கும், காய்ச்சி கொட்டிகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் நான் ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. நார்மலாக அஸ்வினி பூச்சி வரும் இல்லையா, அந்த இலைங்கள்லாம், அது மட்டும் தான் இருந்தது. அது கூட இந்த அவரையில் ரொம்பவேலாம் இல்லை. மற்றபடி ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது. நான் ஒரு கொடி தான் ஏற்றி விட்டுருந்தேன். நல்லா படர்ந்து அதுலேயுமே இவ்வளோ காய் தினமும் எங்களுக்கு ஒரு சாம்பாருக்கோ பொரியலுக்கோ கூட எடுக்கிற அளவுக்கு தொடர்ந்து காய்ச்சிட்டே இருந்தது. இது ஆரம்பத்தில் எடுத்த வீடியோஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடி அந்த கொடி வந்து நிறைய படர்ந்து போக ஆரம்பிச்சு தொடர்ந்து காய் வச்சுட்டே இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அந்த கொடியை நான் எடுக்காமலே வச்சிருந்தேன். இப்போ சீசன் ஆரம்பிக்க போது இல்லையா, ஆகஸ்ட்டுக்கு மேலே பார்ப்போம், அதுலேயும் பூ வச்சு காய் வருதான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் அவரை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் டேஸ்ட்டு. கலர் தாங்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த கொடி வளர்க்குறதுக்கு நார்மலான மண்கலவை ரெடி பண்ணாலே போதும். நல்லா ஒரு பொல பொலன்னு இருக்க மண்கலவையில் தொட்டி கொஞ்சம் பெருசாக வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொடி எந்த அளவுக்கு மேலே படருதோ அதே சமயம் வேரும் கீழே பரவணும். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு தொட்டி நல்லா பெருசாக வச்சிருங்க. அப்போ தான் நல்லா படர்ந்து போயிட்டு செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணிலாம் ரொம்ப விடலைங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஏன்னா மழை சீசன் தான் இருந்தது இல்லையா, அதனால் ரொம்ப கம்மியாக தான் விட்டுட்டு இருந்தோம். பூச்சி தாக்குதல் பெருசாலாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அந்த இலைங்களை சாப்பிடக்கூடிய பூச்சிகள் மட்டும்தான் வந்தது. நாங்கள் நார்மலாக பஞ்சகாவியா மீனா வேணும் ஸ்ப்ரே பண்ணி அதை கிளியர் பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னால் விதைகள் பகிர்றேன். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, have a pleasant day.